நான் பார்க்கறக்கே மாடு நல்லா கருப்பு கலரில் சும்மா யானை குட்டியேட்டு இருக்குது. இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மாடு ஹைட்டு பாருங்க, நல்லா பெருவட்டு, நல்லா பக்கம் நிற்கிறேன் பாருங்க.
சரிங்க.
குமிஞ்செல்லாம் நிற்கல, நேரம் நிற்கிறேன் பாருங்க. நம்ம நெஞ்சு கட்டுக்கு மேலே இருக்கு மாடு.
ம் ம்.
நல்லா பின்னாடி இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு யானை குட்டி மாதிரியே இருக்கு பாருங்க.
அதான் அதான் அதான்.
நல்லா பெருவட்டு மாடு. ஆனால் கண்ணு போடுறதுக்கு கிட்டத்தட்ட மாதம் பிடிக்குங்கண்ணா.
மாதம் பிடிக்கும்.
ஆமாம், ஏன்னா காட்டுக்குள்ள இருந்து வாங்கிட்டு கொண்டு வந்து இப்போ நிப்பாட்டிருக்கோம். குறைஞ்சி 15 நாள் 20 நாள் கழிச்சு தான் மடியே நல்லா பிடிக்கும்.
மடியன்னு உடல் ஏற்று இருக்குதுங்க.
மடியே உள்ள இப்போ நல்லா செட்டு வருங்கண்ணா, நல்லா வருங்கண்ணா. ஆனால் இந்த மாடு நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது.
சரிங்க.
25 லிட்டர் கம்மியெல்லாம் கறக்கூடிய மாடு.
25 லிட்டர் கறக்குங்கிறீங்க.
மாட்டுக்காரர் கேரண்டி சொல்லி கொடுத்துருக்காரு. 25 லிட்டர் கறக்குனா கொண்டு வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லியே கொடுத்தவர்.
ம் ம் ம். Okay okay.
புரியுங்களா? மாடு நல்லா பாருங்க, நல்லா பெருவட்டு, நல்லா இடப்பட்ட நீளம் இருக்கு.
ஆ
எப்படி இருந்தாலும் அது ஒரு ரூபா கம்மியெல்லாம் பாருங்க நம்ம.
வரும் உங்களுக்கு அந்த பட்ஜெட் வரும் இல்லைங்களா?
ஆமாம், இது காட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 95 ரூபா விலை.
சரிங்க.
இது எப்படி இருந்தாலும் இனி 10 நாள் 15 நாள் மேய்ச்சி மேற்குழியில் ஓட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா விலை வந்துடும். யாரும் வீடியோவில் விலை சொல்கிறதுல அவ்வளோக்கா.
ம் ம் ம். ம்.
நான் சொல்கிறது உண்டான சொல்கிறேன் நான். மாடு நல்லா பெருவட்டு ஜெயஜண்டிக்கான மாடுங்கண்ணா. இன்னும் அடி செட்டு எப்படி இலக்கு எடுக்கும் தெரியுங்களா?
சரி சரி சரி. ஆ.
நல்லா செட்டு வருங்கண்ணா. ஃபுல்லாக இலக்கம் எடுக்கும்.
சரி சரி.
நல்லா செட்டு. இப்போ தெரியாது மாடு, இப்பயே நல்லா மே போட்டிருக்குங்களா.
ஆ ஆ ஆ.
நல்லா மாடி செட்டு வரும்போது வெளியவே பிடிக்க முடியாது, அந்த மாதிரி மாடு இருக்குங்கண்ணா.
இப்போ கருப்பு தான் ஃபுல்லாக இருக்குதுங்க.
ஃபுல் கருப்பு. ஆனால் நம்ம சென்னைக்கும் கூட இந்த மாடு செட் ஆகும், அந்த வெயிலுக்கும் கூட இந்த மாடு செட் ஆகும்.
அந்த வெயிலுக்கு கூட ஆகுங்கிறீங்க. ஓ ஓ.
இழப்பே எடுக்காது அந்த மாதிரி மாடு. காட்டுக்குள்ள கூட கை கட்டி மேஜ மேய விட்டுடலாம். ஆனால் வெளியே பிடிச்சா கண்ணு போட்டு அத்தாச்சோட உருவம் மாடு.
சரி சரி சரி. ம் ம் ம்.
நல்லா பார்த்தீங்களா, உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் மாடு.
அதான் அதான் மாடு நல்லா ஜெய்ஜாண்டிக்காக இருக்குதுங்க.
ரெண்டாம் பேர் ரெண்டாயிரத்து தானுங்கண்ணா.
அதான் அதான் அதாங்க.
ரெண்டாயிரத்துக்கு தான், மூணாயிரத்து நாலாயிரத்துலாம் கிடையாது. மாடு ரெண்டாயிரத்து தான்.
ரெண்டாம் மீத்து.
நல்லா பாருங்க, பேக் வெயிட்டே பாருங்கண்ணா. பின்னாடி வெயிட்டு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும் மாடு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே.
கண்ணுக்கு ஒத்திக்கல அந்த மாதிரி மாடு.